ஹலோ ட்ரேடர்ஸ், நான் சொல்ல போகிற ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் ரொம்ப அதிகமாக ஹை ரிட்டர்ன் தர பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸுமே நான் ஃபுல்லாகவே ஃப்ரீயாகவே சொல்லித் தருவேன்னு சொல்லியிருந்தேன் ரெண்டு லக்கி வின்னர்ஸ்க்கு. அந்த வின்னர்ஸ் யாருன்னுமே நான் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுவேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் கூட லக்கி வின்னர்ஸாக இருக்கலாம். சேட் இங்கே நம்ம டெக்னிக்கல் பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து கீழே டவுன் வரைக்கும் போனது ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டவுனில் போயிருக்கு. அண்ட் இப்போ மேலே அப் ட்ரெண்டில் போய் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு செவன்டீன் பர்சன்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது நல்லா கிளியராக நோட் பண்ணிக்கிங்க, ஏன்னா இதை வச்சு தான் இது இதுக்கு முன்னாடி போகிறது எல்லாமே உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த கம்பெனி இது market cap eleven thousand two hundred கோடுது. ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டண்டான பாயிண்ட், இதை இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். டெட் டு ஈக்விட்டியுமே ஜீரோ பாயிண்ட் நைன் டூ இருக்குது. இதை இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. அண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் பார்த்துச்சுன்னா ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் R O C E return on capital employed and same time R O E return on equity, இது ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே இருக்குது. அதனால் நம்மளுடைய டார்கெட்டுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த stock the name Red Tap Limited தான். டெக்னிக்கல் சாட் சப்போர்ட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக கவனிங்க. நான் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட நோட் பண்ண சொல்லியிருந்தேன், அது இங்கே நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா உங்களால் பார்க்க முடியும். இது இந்த இடத்துலையுமே ஒரு நல்ல ப்ராப்பரான ஒரு சப்போர்ட் ரிவர்ஸில் வந்து பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேருந்துமே பார்த்தாலும் ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் ரிவர்சல் வந்து இங்கேருந்துமே எடுத்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது செகண்ட் டைம் ஆயிடுச்சு. அதே போல் ஒரு நியர் அபவுட் வந்து மேலேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயுமே நல்லா கிளியராக வந்து இங்கே தேர்ட் டைமுமே அகைன் வந்து சப்போர்ட் ரிவர்சல் வந்து ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதை ஃபஸ்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸ்பிளைன் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கே நல்லா கிளியராக டீட்டெயிலில் புரியும். ஃபஸ்ட்டு இங்கே சேட்டில் ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போச்சு. அண்ட் மேலே போனதுக்கு அடுத்தது அகெயின் வந்து ஒரு புது ஆல் டைம் ஹையை வந்து இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்தது சேட் வந்து அங்கேருந்து கீழே வந்துச்சு. கீழே வந்தாலுமே ஒரே முட்டா கீழே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே முட்டால இங்கே கீழே வரவே இல்லை. எந்த அளவுக்கு இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்குன்னா ப்ரீவியஸில் இருந்த ரெசிஸ்டன்ட் இருக்குது பார்த்தீங்களா, which means all time high இருக்குல்ல, அதே அளவுக்கு தான் சேமாக வந்து இங்கேயுமே கீழே வந்துச்சு சப்போர்ட்டில். அண்ட் சப்போர்ட்டில் எடுத்துகிட்டு திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்ட் மேலே போனதுக்கு அடுத்ததுமே இங்கேருந்துமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். மேலே போய் அகெயின் ஒரு ஸ்மால் வந்து ஒரு ஆல் டைம் ஹையை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் ஆல் டைம் ஹை இது க்ரியேட் பண்ணதுக்கு அடுத்தது ஓரளவுக்கு ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவும் அகெயின் வந்து இங்கே கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு. அண்ட் சப்போர்ட்டில் வந்தாலுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இருக்கிற இங்கே all time high which means resistant இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணாமல் அகெயின் சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு ஆல் டைம் ஹை வந்து இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கு. Which means நல்லா கிளியராக பார்க்க முடியும். First time all time high create பண்ணிச்சு, ரெண்டாவது தடவை அண்ட் தேர்ட் தேர்ட் டைமும் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே க்ரியேட் பண்ணியிருக்கு. அதே மாதிரியே கீழே பாட்டம் பார்த்தாலும் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட் தடவை எடுத்திருக்கு. அண்ட் திரும்பவும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். தேர்ட் டைம் வந்து ஆல் டைம் ஹை பண்ணதுக்கு அப்புறமேட்டுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்ததுக்கு அடுத்தது அகெயின் இங்கே தேர்ட் டைமுமே இங்கே சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. அண்ட் சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கீழேருந்து பிரேக் அவுட் ஆகாமல் ஒரு நல்ல ப்ராப்பரான சப்போர்ட்டில் தான் எடுத்திருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே விசிபிள் ஆகுது. I hope உங்களுக்கு நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே சேட்டை ஃபுல்லாகவே ரீட் பண்ணிங்கன்னா எப்பயுமே ஹையர் அண்ட் ஹை பாட்டம் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜி பேசிஸில் தான் இந்த ஸ்டாக் எப்பயுமே ட்ரேட் பண்ணிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means எப்பயுமே ப்ரீவியஸில் இருக்கிற இந்த லோஸ் இருக்குல்ல, அந்த லோ வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அதே போல் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இப்போ இருக்கிற இப்போ சேட்லேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே fourth which means fourth time சொல்லலாம், ஒரு ப்ராப்பராக வந்து ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே மேலே போய் ஒரு நியூ ஆல் டைம் ஹையை வந்து ஃபோர்த் டைம் இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவுமே அகெயின் கீழே வந்தப்போ இங்கே நல்ல கிளியராக விசிபிள் ஆகுது. ஸ்டாக் ப்ரைஸ் சார்ட்டுமே ப்ரீவியஸாக இருக்கிற சப்போர்ட்டில் சப்போர்ட்டில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time resistant level இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டன்ட் லெவலில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. I hope உங்களுக்கு நல்ல கிளியராகவே இங்கே சேட்டில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு டெஃபினட்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட் வந்து நியூ பேட்ச் வந்து இங்கே டிசம்பர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ தான் என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் நம்ம எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்காக ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற டென் மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளோட கிளாஸ் ஃபீஸ் டைரெக்டாகவே அதுவும் ஃப்ளாட்டாக இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் ரொம்ப கம்மியான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ஃபேஷன் அண்ட் லைஃப் ஸ்டைலில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Which means நம்ம ட்ரெஸ் இருக்கட்டும், இல்லை க்ளோத்ஸ் இருக் க்ளோத் இருக்கட்டும், மென் அண்ட் உமன் கிட்ஸ்க்கு அண்ட் ஃபுட்வியரில் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஒன் மோர் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இங்கேயுமே கிளியராக நோட் பண்ணுங்கள். இந்த கம்பெனி இங்கே ஃபேஷன் அண்ட் லைஃப் ஸ்டைலில் வந்து சும்மா இன்றைக்கி நேற்று இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷமெல்லாம் பிஸ்னஸ் பண்ணல. ஆல்மோஸ்ட் வந்து இவங்க டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் இயர்ஸாகவே இந்த செக்மெண்ட்டில் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுமே ஒரு நல்ல ஸ்ட்ராங் பிராண்ட் வந்து மார்க்கெட்டில் இவங்களுமே ரிப்ரசென்ட் பண்ணுறாங்க. ஃபைனான்சியல்ஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவாக இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் தான் சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே ஆல்மோஸ்ட் வந்து நல்லா கவனிங்க, சிக்ஸ் டைம் வந்து க்ரோ பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸுமே நல்ல கிளியராகவே அதுவும் கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது, அதுவும் மல்டிபிள் டைமில் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது.
அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி நைன் க்ரோரில் இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஒரு நியர் அபவுட் வந்து இதையுமே சிக்ஸ் டைம் இங்கே க்ரோ பண்ணி ஒன் செவன்ட்டி சிக்ஸ் க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. Which means இங்கேயுமே கண்டினியூவாக க்ரோ பண்ணியிருக்காங்க. வெறும் ஜஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டூ இயர்ஸ்க்குள்ளேயே சிக்ஸ் டைம் மல்டி மல்டிபிள்ஸ் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தந்திருக்குது. இங்கே நல்ல கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இவங்களது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே நல்லா கிளியராக பாருங்கள். இதுவுமே நல்லா சூப்பராக தான் இருக்குது. ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒரு சிக்ஸ்டீன்லேருந்து ஒரு செவன்டீன் பர்சன்ட்குள்ளே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே கிளியராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே ஒன் மோர் வந்து பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்லா கிளியராக கவனிங்க. ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்க ஸ்டேக்ஸை லாஸ்ட் குவார்ட்டர்லேருந்து இந்த இந்த குவார்ட்டர் வந்து ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது கிளியராக பார்க்க முடியுது. ப்ரீவியஸ் குவார்ட்டரில் செவன் நைன் பர்சன்ட் இருந்ததை இந்த டைமில் வந்து பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்ட்டாக இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் அதே போல் எஃப்ஐஎஸுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் three point one seven percent இருந்துச்சு. அதையுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ ஜீரோ பர்சன்ட்டாக இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் தான். அதே போல் டிஐசியுமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இவங்க கிட்ட வந்து eight point nine percent eight nine percent இந்த ஸ்டேக்ஸை ஒரு நியர் அபவுட் வந்து ten point two zero percent வந்து நல்ல கிளியராக க்ரோ பண்ணி இவங்களோட ஸ்டேக்ஸ் இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. Which means ப்ரமோட்டராக இருக்கட்டும், இல்லை எஃப்ஐஎஸாக இருக்கட்டும், இல்லை டிஐஎஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஸ்டேக்ஸை வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா அதே டைமில் சேமாக இம்பார்ட்டனாக இதையுமே நோட் பண்ணுங்கள். இங்கே பப்ளிக் கிட்ட பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் ஜூனில் சிக்ஸ்டீன் பர்சன்ட் இந்த ஸ்டேக்ஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃபோர்டீன் பர்சன்ட் கிட்ட இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம் தான். இங்கே நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். Which means ப்ரமோட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை எஃப்ஐஎஸ் டிஎஸ்க்கு எல்லாமே அவங்களுக்கு நல்லா கிளியராக தெரியுது இந்த கம்பெனி வந்து அப்கமிங் டைமில் க்ரோ ஆகும்னு சொல்லிட்டு. அதனால தான் இவங்க ஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது இங்கே நல்ல கிளியராகவே இவங்க க்ரோ நம்பர்ஸ் சேஞ்ச் ஆகி க்ரோ ஆகிருக்கிறதுலே நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கீழே டவுன் வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன். ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது சாட் பேட்டர்னில் கீழே பாட்டமில் வந்துச்சுன்னு. அதே போல் தான் ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா டைமுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து க்ளி கிளியராக பார்க்க முடியும். எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே ஆல் டைம் ஹையில் போயிருக்கல, ஆல் டைம் ஹையில் போனதுக்கு அடுத்தது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே கீழே வந்திருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஹையில் போச்சு, ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்ட கீழே வந்துச்சு. அண்ட் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாலும் இங்கேருந்துமே நியர் அபவுட் வந்து ஒரு கீழே பாட்டமில் வந்ததுன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கீழே கீழே வந்திருக்கு. Which means டவுனில். Which means இதுலேருந்து என்ன புரியுதுன்னா எப்பெல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் டவுனில் வருது அண்ட் அதுக்கு அடுத்தது வந்து ஸ்டாக் ப்ரைஸ் அகெயின் வந்து ரிவர்ஸ் பவுன்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி ஒரு new all time high records வந்து இங்கே கிரியேட் பண்ணுது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இங்கேயுமே ஆல் டைம் ஹை ரெக்கார்டை கிரியேட் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்து மேலே போனதுக்கு அடுத்தது இங்கேயுமே ஆல் டைம் ஹை ரெக்கார்டை கிரியேட் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்து இங்கேருந்து மேலே போனதுக்கு அடுத்தது தேர்ட் டைம் இங்கேருந்து ஒரு all time high high record வந்து இங்கே கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் அகைன் வந்து இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் மூமெண்டம் மூமெண்டமாக மேலே போச்சுன்னா ஒரு new all time high records வந்து இங்கேயுமே கிளியர் பண்ணும். I hope உங்களுக்கு கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சாட் த பேட்டர்னை பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் வரப்போகிற அப்கமிங் டேஸில் ஒரு நல்ல பெட்டரான அதுவும் ஹை ரிட்டர்ன் தர பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே நல்ல கிளியராகவே பார்க்க முடியும். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு ரெண்டு லக்கி வின்னரை வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸஸ்க்காக நான் செலக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதில் ஃபஸ்ட்டு வின்னர் யாருன்னா சரவணன், அண்ட் ரெண்டாவது வந்து சண்முகம். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏன் செலக்ட் பண்ணனா, இவங்க ரெண்டு பேருமே என்னோட எல்லா வீடியோஸையுமே லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க, அண்ட் எல்லா வீடியோஸுமே நல்ல பெட்டரான கமெண்ட்ஸ் வந்து அவங்களுமே போட்டிருக்காங்க. அதனால் இவங்க ரெண்டு பேருமே தான் இப்போதைக்கு லக்கி வின்னரை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே நான் இவங்களுக்கு ரிப்ளையுமே தந்திருக்கேன். யூ இது you are selected for stock market class for free அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிப்ளையுமே இங்கே பண்ணிட்டேன். அண்ட் இவங்க பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா இவங்களுமே நம்ம கிளாஸில் ஆட் ஆட் ஆகிடுவாங்க. அதேமாதிரி சண்முகம் இருக்காங்க, இவங்களுக்குமே அதே மெசேஜ் தான் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். You are selected for stock market class for ஃப்ரீன்னு சொல்லிட்டு இவங்களுமே எனக்கு ரிப்ளை பண்ணாங்கன்னா இவங்க காண்டாக்ட் நம்பரில் இவங்க ஷேர் பண்ணும்போது இவங்களுமே ஆட் ஆகிடுவாங்க. Which means நான் ப்ராமிஸை மேக் பண்ணியிருக்கேன், நான் ரெண்டு பேத்துக்கு வந்து இங்கே ஃப்ரீயாகவே ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸை சொல்லி தருவேன். அதேமாதிரி ஒரு நெக்ஸ்ட் மந்த்லி பார்த்தீங்கன்னா இதுக்கான இந்த இந்த வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஆகும். அந்த டைமில் வந்து யார் செலக்ட் ஆகிறீங்களோ நீங்கள் வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட் கிளாஸை ஃபுல்லாகவே ஃப்ரீலேயே நீங்களுமே லேர்ன் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெட் டேப் ஸ்மால் கேப் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இந்த ஸ்டாக்கை ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.